இவ்வளோ மோசமாக வாழ்க்கையிலே எனக்கு நாள் இருந்ததே இல்லைங்க. அப்படி ஒரு கஷ்டமாக இருந்தது. ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ரொம்ப அசதியாக தூங்கிட்டோம். காலையில் எட்டு மணி ஆகிடுச்சு. அதாவது ஏழரைக்கு எந்திரிச்சிட்டேன், எட்டு மணி ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா வேக வேகமாக சா நான் சமைப்பேனா என்னென்னு எனக்கே தெரியல. சரின்ட்டு வேக வேகமாக சாதமும் செஞ்சு சாம்பார் வச்சு பீட்ரூட் பொரியல், அப்புறமா கொஞ்சம் மாவு இருந்தது, பழைய மாவு. சரின்ட்டு கொஞ்சம் தோசையும் ஊற்றிட்டு சட்னி இருந்தது. சட்னி லைட்டாக நேற்று நைட்டு தான் செஞ்சோமா, அதை சூடு பண்ணிவிட்டு சாம்பார் வச்சேன். இல்லை சட்னி வேணான்னு சொல்லிட்டாங்க பசங்க. சரின்ட்டு சாம்பார் வச்சு தான் தோசை ஊற்றி கொடுத்தேன். சிங்கில் பாருங்கள், அப்பப்போ எப்போயுமே கழுவிடுவேன். இன்றைக்கி வந்து ரொம்ப லேட்டானதுனால டக்கு டக்குன்னு சிங்குக்குள்ளேயே போட்டுட்டேன். இப்போ குழந்தைங்களே வேக வேகமாக கிளப்பிடலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டிஃபன் கட்டிட்டு அடுத்ததாக வந்து எனக்கும் லஞ்ச் எடுத்து வச்சுட்டேங்க. எடுத்து வச்சுட்டு வேகமாக கிளம்புனேன். இந்த கேப்பில் வீடியோ வேறு இன்றைக்கி எப்பயும் எடுக்கவும் மாட்டேன். இன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. இந்த கேப்பில் வீடியோ வேறு எடுத்துகிட்டு இருந்தேன். என்னோடய ஹஸ்பண்ட் ஒரே முறைச்சிக்கிட்டே இருந்தாங்க. குழந்தைங்க அதை விட மிரட்டிகிட்டு இருந்தாங்க. லேட் ஆகிடுச்சு, எந்திரி எந்திரி, வேகமாக கிளம்பு, சாப்பிடு வைன்னு ரொம்ப திட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த கேப்பில் நான் வீடியோ எடுக்கிறது பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒரே ஆத்திரம். பாரு நம்ம வேக வேகமாக கிளம்பிட்டுருக்கோம், இவ பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காளேன்னு ஒரே சண்டைங்க. என்ன பண்ணுறது, எப்படி ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ எடுத்து, பரவாயில்ல இந்த மாதிரி டயத்தில் தான் வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு நானே எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு வந்து சாம்பார் ஊற்றி வச்சுட்ருக்கேன் கடைக்கு கொண்டு போகிறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா டைம் என்ன அப்படின்னா, நான் அந்த வீடியோ எடிட் பண்ணையில் கரெக்டாக பத்தரை ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நான் கடைக்கு போகணுங்க. இப்போ அவங்களுக்கு லஞ்ச் பேஸ்கெட்டும் ரெடி பண்ணிட்டேன். அதாவது வாட்டர் பாட்டிலு, லஞ்சு, அதுக்கப்புறம் வந்து ஸ்பூனு, அடுத்து டவல், இப்படி ஒவ்வொன்றா வேறு மறந்து மறந்து கட்ட டக்கு டக்கு டக்குன்னு வேக வேகமாக எடுத்து வச்சேன். ஸ்நாக்ஸ் பாக்ஸு, ஸ்நாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ண முடியல, ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு எடுக்கிறனால எல்லாத்தையும் இது பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னா இன்றைக்கி வந்து கடலைச்சி தான் வச்சுருந்தேன் ஸ்நாக்ஸுக்கு. இப்போ க்ளோஸ் பண்ணியாச்சு. வேக வேகமாக குழந்தைங்களையும் கிளப்பியாச்சு. நான் வந்து கிச்சனில் இருந்துட்டு இருந்தேன். அவன் வந்து அம்மா பவுடர் அடிச்சு விடுங்கன்னு சொன்னால் சரின்னு பவுடர் அடிச்சுட்டு சந்தனமும் வச்சாச்சு. பாப்பாவும் தம்பி அவங்களா தான் இன்றைக்கெலாம் ரொம்ப கிளம்பிட்டு இருந்தாங்க. பாப்பா வந்து அவளே வந்து மேக்கப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பவுட்ரு போட்டுட்டு இருந்தான். அவள் ஒரு பக்கம் அங்கே இங்கே எழுதி வச்சுட்டு இருந்தான். அப்புறம் அதையும் கரெக்ஷன் பண்ணி அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு இன்றைக்கி பேடு வேணும் அப்படின்ட்டா, எக்ஸாம் பேடு வேணும்ன்ட்டு அதையும் எடுத்து வச்சு ஓரளவுக்கு ஸ்கூலுக்கும் கிளப்பியாச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you, thanks for வாட்சிங். டாடா, பாய்.